நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு கடை குளிக்க போகிறோம். உள்ளுக்க போகிறோமா, இப்போ போய் உள்ளுக்க கடை குளிக்க போகிறோம். ஆனால் இந்த ரோட்டுகளால் தனியாக வாரதை கொஞ்சம் தவிர்க்கணும். ஏன்னா
வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் kilinochchi மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு பிரபல்யமான ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்கின்ற Kawthaarimunai என்ற ஒரு கடற்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த கடற்கரை தொடர்பான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறீங்களா. அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு ஓலண்டு கொடுத்து விட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
மணலாக தாங்க வாகனங்கள் போகல. நாங்கள் பஸ்ஸில் வந்து நாங்கள் பஸ் அங்கே நிற்கிது, இப்போ போயிடாது. இதால் மணல் தானே, இந்த மணலுக்கு வந்து பட்டியல் எல்லாம் போட்டு கிடாக்கு. நாங்கள் என்ட்ரன்ஸாக வந்துட்டோம். ஏரியா பாருங்க, அப்படி இதில் ஒரு வாகனம் கொண்டு வருது. பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் வந்து அதால் நான் இந்த கரண்ட் வயரெல்லாம் தெரியுது, இந்த அங்கே கரண்ட் கொடுத்துருக்கணும் போல, அவங்க ரெஸ்டாரண்ட்டுகளை கரண்ட் கொடுத்துக்கிறாங்க. மற்றபடி ஃபுல்லாக மணல் தான். சரி, இதுக்குள்ள நான் நினைக்கிறேன் அந்த மாரி காலத்துலாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கும் போலடாக்கு. இந்த உடம்பு ஃபுல்லாக இது இஞ்சாலெல்லாம் மணல் புட்டியெல்லாம் கிடாக்கு. இந்த பாருங்க ஏரியா பாருங்க ஃபுல்லாக. இது நான் நினைக்கிறேன் ஓரளவான மாரி காலத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும் போலடாக்குது. இப்போ வெயில் காலம் தானே. நாங்கள் சரி இந்த பஸ் பேர் தானே. இப்போ நாங்கள் இப்போ வந்துட்டோம் பாருங்க. இதில் வந்து இலங்கையின் தரைத்தோட்ட அம்சங்கள் இலங்கை சிமெந்தால செய்து அப்படியே விட்டுருக்கணும். இப்போ பஸ்ஸை இப்போ நாங்கள் பார்க் பண்ணி போட்டு போக போகிறோம். வேறு ஒரு ஆக்களம் பெரியனம். நாங்கள் இப்போ இறங்கி போட்டு உள்ளுக்கால போவோமே. பஸ்ஸை பார்க் பண்ணி போட்டு நாங்கள் இனியும் அது உள்ளுக்கால தான் போவோம்.
ஆனால் இந்த ரோட்டுகளால் தனியாக வாரதை கொஞ்சம் தவிர்க்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டருக்கிட்ட மணல் பிரதேசம் தான். சரியோ? மற்றது மோட்டர் சைக்கிளில் வரலாம், ஓரளவு வரலாம், பெரிய பஸ் வழிய வாகனங்களிலையும் வரலாம். இருந்தாலும் வந்து நாங்கள் தனியாக வாரதை கொஞ்சம்
தவிர்த்தா நல்ல.
இப்போ எங்களோட ஆக்கள் எல்லாம் உறங்குறாங்க. சரி, உறங்கிட்டாங்க. போவோம் ஆக்கள். இந்த இந்த பஸ்ஸில் நாங்கள் வந்து நான் பாருங்க பஸ்ஸை பாருங்க. தம்பி வாங்க, இறங்கி வாங்க எல்லாம். ஏரியா பாருங்க, ஃபுல்லாக வந்து ஒரு மணல் பிரதேசம் தான். சரி, இதில் அந்த ரோட்டால் தான் வந்து நாங்கள். சரி, அந்த ரோட்டால் வந்து எல்லா வாகனத்தை பார்க் பண்ணியிருக்கோம். பார்க் பண்ணிட்டு இங்கே இஞ்சாலையும் ஆக்கள் வந்து நிற்கிறோம். சரியா? இஞ்சாலையும் வந்து ஆக்கள் நிற்கிறோம். நாங்கள் இப்போ இதை இதால் தான் உள்ளுக்க போகிறோம். சரி, இதுதான் உள்ளுக்க போகிற பாருங்க. என்ன மாதிரி எத்தனை மணிக்கு முடியும் சமையல்?
இன்னொரு ஒன் ஹவரில் முடியும்.
One hour. முதல் சமைச்ச அனுபவங்கள் இருக்கும் உங்களுக்கு?
நிறைய நிறைய
ஆ,
சாப்பிட்ட அனுபவம் தான் கிடக்கு.
என்ன மாதிரி அப்போ இன்றைக்கு என்ன சிக்கன் பொங்கல்?
சிக்கன்
அது உங்களை நீங்கள் சமைச்ச மாதிரி காண இல்லை உங்களை.
பொங்கலுக்கு இங்கிலீஷ் சொல்லல பார்த்தீங்களா? சிக்கன் பொங்கல் உண்டு.
தமிழில் பொங்கல் தான்டாப்பா.
தமிழ்லாம் பொங்கல், இங்கிலீஷ்ல
இங்கிலீஷில் என்னென்னு சொல்கிறது சொல்லுங்க.
பொங்கல் தான்.
பொங்கல் தான். சாம்பார் தூள் போடுறது
படே படையாடுறா படையாடுறா.
இங்கே பாருங்க, எங்கட ஜிம் மேன் நிற்கிற.
அதி லக்ஷு.
மாஸ்க போட்டுட்டு தேவையில்லை.
அதான் மாஸ்க் போட்டிருக்கேன். நீங்க எடுப்பீங்க. எந்த அப்சரை மட்டும்தான் நான் இது இல்லாம மாஸ்க் இல்லாம எந்த போன்ல மட்டும் நான் மாஸ்க் இல்லாம இருப்பேன்.
இது ஆள் தான் சரி, ஆள் ஆள் தான் சரியா? சரியா நாலு தப்பு தான் எழுதுறீங்க நீங்க.
நாங்கள் வெளியில் தான் சமைச்சோம். நாங்கள் உள்ளுக்குள்ளே சமைக்கிறதுக்கோ சாப்பாடுகள் கொண்டு போகிறதுக்கோ உள்ளுக்க அனுமதி இல்லை. அப்போ நாங்கள் வெளியில் வச்சு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் உள்ளுக்க போய் கொண்டிருக்கோம். வேறு அகலமாக வந்து கொண்டிருக்கோம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸை பாருங்க,
சரிதா?
எல்லாம் தாழ மரங்கள்லாம். உள்ளுக்க வந்து இந்த தாழ மரங்களுக்குள்ள தான் எல்லாம் போட்டிருக்கணும். அங்கே அதில் பெஞ்செல்லாம் இருக்குது. மற்றது இந்த இதுகளுக்கெல்லாம் ஆக்கள் இருக்கலாம் தாழ மரங்களுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மேலே ஒரு கூடொண்டு அடிச்சுக்கிறா பாருங்க, ஏணி எல்லாம் வச்சுக்கிறா. நாங்கள் மேலே ஒரு ஏறி பார்ப்போமா. நல்ல மண் என்ன வெள்ளையாக இருக்குது. என்னது
இந்த நாகம் இருக்கிறது.
நாகமரம், நாகவாம் போலோ.
ஆ, அந்த பூநாகம்னு சொல்லி
ஆ இது ஓஸ்ரூம் போல் இருக்குது பாருங்க. அங்கே ஓஸ்ரூம். இந்த ஆக்கள் எல்லாம் இருக்கிறாங்களே இதுக்குள்ளே. ஆ இதில் இப்போ ஏறியலா இந்த இப்போ கட் பண்ணியிருக்கிறேன் அந்த ஏற ஏறியலான்ட்டு.
வேற இல்ல.
ஊஞ்சல் ஆடிக்கிட்டு வருமா?
இது என்ன?
ஆ என்ன இடத்த ஊஞ்சலடா? அப்போ போவோம் ஊஞ்சல்.
நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சங்கப்பட்டி பாலத்தில் அடிக்க பாருங்க, நல்லா காத்தடிக்குது. நல்லா இருக்கு.